வணக்கம் அன்பு நேயர்களே, மீண்டும் Krishna FM channel வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெரும் மகிழ்வும் ஆனந்தமும். இன்றும் கூட ரொம்ப அற்புதமாக எஸ் ராமகிருஷ்ணன் எழுத்தாளர் அவர்களுடைய இலக்கிய தேடலில் ஒரு அற்புதமான பதிவை வந்து வாசித்திருந்தேன். அலமாரியில் உறங்குகிறவன் அப்படிங்கிற தலைப்பில் அவர் எழுதியிருக்கிறார். அதில் மிகவும் சுவாரஸ்யமான ஒரு தகவல் இருக்கிறது. வாருங்கள் சென்று பார்க்கலாமா? போலந்து எழுத்தாளர் ஸ்லாவோமிர் மிராஷக் கதை ஒன்றில் ஒருவன் தனது அறையில் உள்ள படுக்கை, பீரோ, மேஜை மூன்றையும் நீண்ட காலமாக ஒரே இடத்தில் இருப்பதை நினைத்து சலிப்படைகிறான். அறையில் ஏதாவது மாற்றம் செய்ய வேண்டும் அப்படின்னு விரும்பி அலமாரியை நகர்த்தி வேறு பக்கம் வைக்கிறான். படுக்கையை அந்த பக்கம் திருப்புகிறான். மேஜையை ஓரமாக நகர்த்தி விடுகிறான். இந்த மாற்றம் பிடித்திருக்கிறது அவனுக்கு. ஆனால் சில நாட்களில் மீண்டும் அறையின் தோற்றம் சலிப்பை உருவாக்குகிறது. இந்த முறை அறையின் நடுவில் அலமாரியை வைத்துவிட்டு படுக்கை மற்றும் மேஜையை இடமாற்றுகிறான். இதனால் அறையில் நடப்பதற்கு சிரமமாக இருக்கிறது. ஆனால் மாற்றத்தை விரும்பி ஏற்றுக்கொள்கிறான். இதுவும் சில நாட்களில் பழகி போகிறது. இந்த முறை ஏதாவது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு நினைச்சு படுக்கைக்கு பதிலாக அலமாரியில உறங்குவது அப்படின்னு முடிவு செய்கிறான். அது சௌகரிய குறைவு. எந்த அலமாரியும் மனிதனை உறங்க விடாது இல்லையா? அதற்குள் கால்களை மடக்கி உறங்குவது அப்படிங்கிறதுலாம் சிரமம் அப்படின்னு பல்வேறு யோசனைகள் வந்தாலும் கூட புதிய மாற்றத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு அவன் அலமாரிக்குள்ள உறங்க ஆரம்பிக்கிறான். கால்களில் வீக்கம் மற்றும் முதுகு வலி உருவாகிறது அவனுக்கு. ஆனால் அதை தாங்கிக் கொண்டு குறிப்பிட்ட காலம் வரை அலமாரியினுள் உறங்குகிறான். ஆனால் அதுவும் சலித்து போகிறது. பழையபடி அலமாரியை இடம் மாற்றுகிறான். படுக்கையை சுவரை ஒட்டி போடுகிறான். அருகில் மேஜையை வைக்கிறான். முன்பு இருந்த நிலைக்கு அறை திரும்பி விடுகிறது. எப்போதாவது திரும்ப சலிப்பு வரும்போதுதான் அலமாரியின் உறங்கிய அந்த புதுமையை நினைத்து பார்த்து மகிழ்ந்து கொள்கிறான். இது மிரோஜக்கின் கதையில் வரும் நிகழ்வு மட்டும் கிடையாது. நமது அறை அல்லது வீடு இதே சலிப்பை ஏற்படுத்துது. நாமும் இப்படி பொருட்களை இடமாற்றி வைத்து கொண்டே இருக்கிறோம். உண்மையில மாற வேண்டியது பொருட்கள் இல்லை, நாம தான் இல்லையா? நமது வாழ்க்கையில் எந்த மாற்றமும் ஏற்படவில்லை. புதிய விஷயங்கள் எதுவுமே இல்லை. சிலந்தியை போல வாழ பழகிவிட்டிருக்கிறோம். பொருட்களின் இடமும் இருப்பும் அதை நினைவுபடுத்துது. ஆணியில் தொங்கவிடப்பட்ட மஞ்சள் பையை போலாகி விட்டிருக்கிறது நமது அன்றாட வாழ்க்கை. தேவையின் போது மஞ்சள் பை யார் கையிலாவது கொஞ்ச நேரம் இருக்குது, பயன்படுத்தப்படுகிறது. பின்பு அதே ஆணி, அதே அசையாத இருப்பு. பொருட்களை இடமாற்றியவுடன் வீட்டில் புதிய மாற்றம் வந்துவிட்டது போல தற்காலிக சந்தோஷம் கொள்கிறோம். உண்மையான மாற்றம் வருவதும் இல்லை, அதை நோக்கி நாம் நகர்வதும் இல்லை. மிராஜக்கின் இந்த கதை அரசியல் நையாண்டி கொண்டது. போலந்தில் நடந்த மாற்றங்கள் யாவும் அலமாரியில் உறங்கியவனின் கதைதான் என்கிறார்.
மிரோஜக்கின் கதையில் வெளிப்படும் நகைச்சுவை அபாரமானது. இந்த கதையில் வருபவனின் வயதோ வேலையோ எதுவும் நமக்கு தெரியாது. ஆனால் அவனது சலிப்பு உண்மையானது. அந்த மாற்றம் நாம் விரும்புவது. How to make millions before grandma dies என்ற தாய்லாந்து திரைப்படத்தில் பாட்டி வீட்டிற்கு வரும் பேரன் அறையை சுத்தம் செய்யும் போது சாமி படம் ஒன்றை சற்று நகர்த்தி வைத்து விடுகிறான். இதற்காக பாட்டி கோவித்துக் கொள்கிறாள். சாமி எந்த பக்கம் பார்த்தாலும் ஒன்றுதானே அப்படின்னு பேரன் சொல்கிறான். அப்படிலாம் இல்லை, சாமியின் இடத்தை மாற்றக்கூடாது, அதன் அதன் இடம் என்பது ஒரு அடையாளம், உறுதிப்பாடு, சாமியும் இடம் மாறினால் கோவித்துக்கொள்ளும் அப்படின்னு பாட்டி சொல்கிறான். பொருட்கள் இடம் மாறியவுடன் ஏற்படும் வெற்றிடம் நமக்கு எதையோ சொல்கிறது. வீட்டு சுவரில் மாட்டப்பட்ட எல்லா புகைப்படங்களையும் ஓவியங்களையும் அகற்றிய பின்பு வெற்று சுவராக மாறும்போது விசித்திரமான தோற்றம் உருவாகிறது. சுவர்களின் மௌனத்தை மறைப்பதற்குத்தான் இத்தனை புகைப்படங்களை ஓவியங்களை மாற்றி வைத்திருக்கிறோமா என்றும் தோன்றுகிறது அல்லவா? மிரோஜக்கின் கதையைப் போல பீட்டர் பிக்சல் எழுதிய மேஜை என்றால் மேஜை அப்படிங்கிற சிறுகதையில் தனது வீட்டில் உள்ள பொருட்களின் பெயர்களை மாற்றிவிடுகிறார் ஒரு கிழவர். அதே பொருள் வேறு பெயரில் அழைக்கப்படும் போது புதியதாகிறது. அவர் தனக்கென ஒரு சொந்த மொழியை உருவாக்கி கொள்கிறார். அந்த மொழிக்குள்ளாக வாழ ஆரம்பிக்கிறார். உண்மையில் ஒவ்வொருவருக்கும் ஒரு வகை சொந்த மௌனம் இருக்கிறது. எந்த இருவரின் மௌனமும் ஒன்று போல் இருப்பதில்லை. அவரவர் மௌன மௌனத்திற்குள் ஆழ்ந்து போகிறார்கள். நீருக்குள் இருந்த மீன் மேற்பரப்பிற்கு வருவது போல எப்போதாவது மொழியின் தளத்திற்கு வருகிறார்கள், உரையாடுகிறார்கள். ஆனால் மனதின் ஆழத்தில் உள்ள மௌனம் அப்படியே இருக்கிறது. மிராஜக்கின் இன்னொரு கதையில் சிறுவர்கள் ஒன்று கூடி பனி மனிதனை செய்கிறார்கள். பனி மனிதனுக்கு மூக்கு செய்வதற்காக கேரட்டை வைத்து விடுகிறார்கள். அன்றிரவு அந்த சிறுவர்களின் பெற்றோர்களை தேடி வரும் அதிகாரி அந்த மூக்கு தன்னை குறிப்பதாக சொல்லி கோவித்துக் கொள்கிறார். அந்த பனி மனிதன் கூட்டுறவு சங்க முறைகேட்டினை அடையாளம் காட்டுவதாக இன்னொருவர் கோபம் கொள்கிறார். பனிமனிதன் சட்டையில் உள்ள பொத்தான்கள் உயரதிகாரியை குறிக்கிறது, ஆகவே உங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்னு பெற்றோர்களை எச்சரிக்கை செய்கிறார்கள். சிறுவர்களோ தங்களுக்கு அப்படி எந்த எண்ணமும் கிடையாது என்று மறுக்கிறார்கள். அதிகாரத்தின் மிரட்டலுக்கு பயந்து பெற்றோர்கள் சிறுவர்களை தண்டிக்கிறார்கள். மறுநாள் அது போலவே பனியில் விளையாட சிறுவர்கள் செல்கிறார்கள். இந்த முறை அவர்கள் தங்களை மிரட்டியவர்களின் உருவத்திலே பனி சிற்பம் செய்ய முடிவு செய்கிறார்கள். அது அவர்களுக்கு மிகுந்த வேடிக்கையான விஷயமாகிறது. மிராஜக் ஒரு நாடக ஆசிரியர் என்பதால் அவரால் கதைக்குள்ளும் சிறிய நாடக தருணத்தை உருவாக்க முடிகிறது. அது இரண்டு கதைகளிலும் அழகாக வெளிப்படுகிறது அல்லவா? இந்த கதைகளை அப்படியே ஒருவரால் நாடகமாக்கிவிட முடியும் என்பதே இதனுடைய சிறப்பு. அப்படிங்களே, அப்படியே அற்புதமான ஒரு நிகழ்வை படம் பிடித்து காட்டியது இந்த இலக்கியம் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஆம், இப்படியான ஒரு அற்புதமான இலக்கியத்தோடு மீண்டும் சந்திக்கலாம். அன்பு நேயர்களே, இந்த பதிவை பற்றி தங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளைவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே. நன்றி நேயர்களே.